வணக்கம் நண்பர்களே, நேற்று எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்கால வின்னர் லிஸ்ட்ல வர போற அந்த 10 பேர் யார் யாருன்னு பார்க்கலாமா? Josephine from Mumbai, Shanthi from Malaysia, Bhagiyalakshmi from Trichy, Rajashree from Pammal, Geetha, Farhana Asik from Manapparai, Sankari, Pammal Ravi, Nadiya and Mary from Bazaar. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேர் நம்ம கிராமத்துக்கு அதில் வின்னர் லிஸ்ட்ல வரணும்னு ஆசைப்பட்டீங்க, நீங்க பண்ண வேண்டியது இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியாக கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் அனுப்புங்க. நீங்களும் நம்ம கிராமத்துக்கால வின்னர் லிஸ்ட்ல வரலாம். முதல் 10 பேர் தான் சொல்ல முடியும், அதனால சீக்கிரமா பதில் அனுப்புங்க. பதிலோட சேர்த்து உங்க பேரையும் ஊரையும் மறக்காம அனுப்புங்க. சரி, இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு நம்ம சேனல் சப்போர்ட் பண்ற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே, ப்ளீஸ். உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு நம்ம சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. சரி வாங்க, இன்னைக்கான கிராமத்துக்கு அதற்குள்ள போலாம்.
ஏங்க, அப்பம் சுட்டு வச்சிருக்கேன், எடுத்துட்டு வரட்டா? சாப்பிட்றீங்களா?
ஐயோ வேணாமா பார்வதி, ஏற்கனவே கார்த்திகை பொறி சாப்பிட்டது ரொம்ப திகட்டிருச்சு. ஐயோ சுகர் வேற இருக்கு, கண்டது கிடையாது சாப்பிடக்கூடாது. இனிப்பெல்லாம் வேணாம் வேணாம், நீங்க சாப்பிடுங்க, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
சரி சரிங்க, நான் வெள்ளைப்பாகு தான் காய்ச்சி ஊத்துனேன், சர்க்கரையெல்லாம் ஒன்றும் போடலை, வெள்ளம் உடம்புக்கு நல்லது தான்.
அடியே, டாக்டர் என் உடம்புல சர்க்கரையே சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. வெள்ளை சக்கரை மட்டும் இல்ல, இனிப்பே சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதனால கொஞ்சம் கட்டுப்பாடா இருப்போம். வேணாம் வேணாம், நீங்க சாப்பிடுங்க.
அத்தை, உங்களுக்கு வேணா எடுத்துட்டு வரட்டுமா? சாப்பிட்றீங்களா?
வேணா தமிழ், நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
அப்பா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும்ப்பா.
அதானே, ஆயும் அவளும் கரெக்டாக மூக்கில் வேர்த்த மாதிரி வந்துருவாங்க. நம்ம என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம்னு கேட்க. ச்சே, இதுங்களுக்கு இதே புத்தி. இது ஏதாவது பேச போய் இதுங்க என்ன ஏற்றிட போதுங்களோ, இன்னைக்கு என்னென்ன பிரச்சனை வரப்போதோ, பயமாக இருக்கு. அம்மா, பாண்டி மாமா கல்யாணத்தை பற்றி தான் பேச போறாருன்னு நினைக்கிறேன். நீ கொஞ்சம் உஷாரா பேசு. சரிடி சரிடி, நான் பார்த்துக்கிறேன், அமைதியா இரு.
சொல்லு பாண்டி, என்ன விஷயம்?
அப்பா, நான் சின்ன வயசுலேருந்து பொம்மையிலேருந்து எது கேட்டாலும் வாங்கி கொடுத்துருக்கீங்க. நான் படிக்கும் போதே எனக்கு என்னென்ன பிடிக்குமோ எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துருக்கீங்க. எனக்கு பிடிச்ச ஸ்கூலு எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்து விட்டுருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் ஏன் இப்போ பெரிய பிள்ளை ஆகிறப்ப கூட எனக்கு பிடிச்ச பைக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் ஆசைப்பட்டு வாங்கி கொடுத்துருக்கீங்க.
ஆமா பாண்டி, நீ எனக்கு ஒத்த பிள்ளை, உனக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறேன்? நீ ஆசைப்படுறதுக்கு முன்னாடியே வாங்கி தரதுக்கு தான் இந்த அப்பா இருக்கேன்.
தெரியும்பா, நீங்கள் என் மேலே எம்பிட்டு பாசம் வச்சிருக்கீங்கன்னு. ஆனால் சமீபத்தில் ஏதோ நடந்து நமக்குள்ளேயும் ஒரு பிரிவினை வந்துருச்சு. அதை நினச்சாதான் கஷ்டமாக இருக்குது.
பாண்டி, இப்போ எதுக்குப்பா அதெல்லாம் பேசிட்டு இருக்க? இப்போ எல்லாம் முடிஞ்சிருச்சு, சும்மா இருப்பா.
இல்லைம்மா, அப்பாவும் நானும் எப்பவுமே அப்பா பிள்ளையா இருந்ததில்ல. எனக்கு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தான் நடந்துக்கிட்டாரு. ஆனால் இப்போ என்கிட்ட அந்த மாதிரி நடந்துக்கிறது இல்லை.
பாண்டி, என்னைக்குமே நான் உனக்கு அப்பா தான், ஒரு ஃப்ரெண்டு மாதிரியே இருப்பேன். சரியா? அதை நினைச்சலாம் வருத்தப்படாத. சரி, நீ என்ன விஷயம் சொல்ல வந்த அதை சொல்லு.
அப்பா, என் கல்யாண விஷயத்துல நீங்க கோவமா இருக்கீங்கன்னு தெரியும். இருந்தாலும் இது கேட்காம என்னால இருக்க முடியல. என் ஆசையில இதுவும் ஒரு ஆசை. அதை நீங்க நிறைவேற்றுவீங்கிற நம்பிக்கையில தான் கேட்குறேன்.
பாண்டி, எதுக்கு இப்ப சுத்தி வளைச்சு பேசிட்டு இருக்க? என்ன விஷயமோ நேரடியா வா.
லக்ஷ்மி, நீ செத்த சும்மா இருக்கியா? அப்பனும் அவனுக்குள்ள பேசிட்டு இருக்காங்க, நீ செத்த பேசாம இரு. பாண்டி, நீ சொல்லுப்பா.
அப்பா, இந்த கல்யாணம் உங்களுக்கும் இஷ்டம் இல்லாமல் நடந்துருச்சு. எனக்கும் எதுவுமே ஞாபகம் இல்லை. எனக்கு பிடிச்ச பொண்ணு தான் தமிழ் செல்வி. ஆனால் அவளுக்கு நான் எப்படி தாலி கட்டினேன், எந்த மாதிரி மனநிலைமையில இருந்தேன், எதுவுமே எனக்கும் தெரியல.
பாண்டி, இப்ப நடந்ததெல்லாம் எதுக்குமா பேசிட்டு இருக்க? விஷயத்துக்கு வா. இப்ப என்ன பண்ணணுங்கிற?
அப்பா, உங்களுக்கு நான் ஒத்த புள்ள. என் கல்யாணத்தை எப்படிலாம் நடத்தணும்னு என்கிட்டயே சொல்லியிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். இந்த ஊரை கூட்டி எல்லாருக்கும் இந்த வீட்டில் சோறு போடணும்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
ஆமா பாண்டி, எங்க நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கவா போகுது? அந்த ஆண்டவன் என்ன எழுதி வச்சிருக்கானோ அதுதானே நடக்கணும். உன் கல்யாணத்தன்னைக்கு ஊருக்கே சோறு போடணும்னு நினைச்சேன். ஆனா ஒத்த வாய் நாங்களே ஒரு உருண்டை கூட எடுத்து வைக்கல. அந்த மாதிரி நிலைமையில உனக்கு கல்யாணம் நடந்துச்சு.
புரியுதுப்பா, எல்லாமே என் தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க. ஆனால் அதெல்லாம் சரி கட்டு தான். இப்போ எனக்கு ஒரு யோசனை.
என்ன பாண்டி, பேச்செல்லாம் தினுசா இருக்கு. என்னத்த என்ன சரி கட்ட போற? எதா இருந்தாலும் நேரடியா சொல்லு.
அப்பா, நீங்கள் ஊட்டி சோறு போடணும்னு நினச்சிங்களே, அது நடக்கிற மாதிரி திரும்பவும் நான் தமிழ்ச்செல்வி கழுத்தில் தாலி கட்டணும். உங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும், எனக்கும் என் தமிழ்ச்செல்வியை கல்யாணம் பண்ணதை நினச்சி சந்தோஷமா இருக்கும். என் தமிழ்ச்செல்வி என் பொண்டாட்டியே ஆகிறத நான் மனசார பார்த்த மாதிரியும் இருக்கு. எனக்கு எந்த ஞாபகமும் இல்லைப்பா. அதனால எல்லாரையும் கூப்பிட்டு பத்திரிக்கை அடிச்சு இந்த ஊரை கூட்டி கல்யாணம் பண்ணலாமா திரும்பவும்?
ஏன் பாண்டி சுத்தி வளைச்சு சொல்ற? திரும்பவும் எங்க அண்ணன் அசிங்கப்படணும்னு சொல்லு. அதுக்கு எதுக்கு இந்த காரணம் சொல்ற?
அத்தை, நான் என்னைக்குமே எங்க அப்பா அசிங்கப்படணும்னு நினைச்சதே கிடையாது. வேற யார் வேணாலும் கூட இருந்துட்டே நினைக்கலாம், எங்க அப்பாவை அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கவே கிடையாது. இது என்ன அசிங்கம்? என் பொண்டாட்டி தமிழ் செல்வி, எனக்கு நினைவு இல்லை, யாருக்கும் என் கல்யாணத்தை பத்தி தெரியல, அதனால ஊரை கூட்டி சோறு போட்டு கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன். இதுல ஒன்றும் தப்பு இல்லைல்ல. அப்பா, நீங்க என்ன சொல்றீங்க?
பாண்டி, உங்க அத்தை சொல்றதுல எந்த தப்பும் இல்லையே. நான் ஏற்கனவே இந்த கல்யாணத்தினால நிர்மாணப்பட்டிருக்கேன். என் கூட இருக்கிறவனே என்னை எவ்வளவு இழிவா பேசியிருக்கான்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். சரியா? என்னைய எவ்வளவு அவமானப்படுத்திருக்காங்க. இந்த ஜில்லாவிலே இல்லாத பொண்ணா கூட்டிட்டு வருவீங்க உங்க மகனுக்கு, இப்ப என்ன வச்சுப்பீங்க மூஞ்ச அப்படின்னு எத்தனையோ பேர் என் காது பட பேசியிருக்காங்க. அந்த அவமானத்துல இருந்து நான் வெளியே வரல.
அப்பா, யார் என்ன பேசினா என்ன, நம்ம குடும்ப விஷயம், நம்ம எடுக்கிறதா முடிவு. ஏன்பா இந்த கல்யாணத்துல என்ன அசிங்கம்? நமக்கு பிடிச்ச பொண்ணு நம்ம வீட்டுக்கு மருமகளா கூட்டிட்டு வந்திருக்கோம். இதுல உங்க பையன் சந்தோஷம் அதிகமா இருக்குல்ல, இதுக்கு மேல என்ன வேணும்? நம்ம குடும்பம் சந்தோஷமா இருந்தா போதும். அதுக்கு யாரும் அசிங்கப்படுத்தணும்னு அவசியம் இல்லை.
மாமா, அசிங்கப்பட்டது நீங்க இல்ல, பெரிய மாமா. அவர் எப்படிலாம் கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சாரு. அது மட்டும் இல்லாம தமிழ் செல்வியோட அப்பா கை கட்டி மாமா கிட்ட வேலை பார்த்தவரு. அவரு சம்மந்தியா நிக்கிறப்ப ஊர்ல எல்லாரும் பேசதானே செய்வாங்க.
ஜோதி, இதுல நீ தலையிடாத. இது நானும் எங்க அப்பாவும் பேசிட்டு இருக்கோம், சரியா? அவர் கை கட்டி வேலை பார்த்தவர் தானே, அவர் ஒன்றும் திருடனோ வேற ஏதோ தப்பானவரோ கிடையாது தானே. அவரும் மனுஷன் தான், அது நல்லவங்க. அவங்க குடும்பம்லாம் அவங்க கிட்ட இல்லாத ஒன்னே ஒண்ணு பணம் மட்டும்தான்.
பாத்தீங்களானே உங்க மாமன் என்ன பேச்சு பேசுறான்னு? பணம் மட்டும் தான் அவர்கிட்ட இல்லையா? டேய், நம்ம கிட்ட பணம் இருக்கும் தான் இந்த ஊரே நம்மள மதிக்குது, சரியா? நம்மளும் பணம் இல்லாம ஆயிட்டோம். தோ இங்க நிக்கிறாளே, இவ்வளவு மாதிரி செல்லா காசுதான்.
அத்தை, செத்தனா சும்மா இருக்கீங்களா? இது நானும் எங்க அப்பா பேசிட்டு இருக்கோம். இதுல யாரும் தலையிடாதீங்கன்னு சொல்லிட்டேன், தேவையில்லாம பேசாதீங்க.
எல்லாரும் சத்து சும்மா இருக்கீங்களா? இங்க பாரு பாண்டி, நான் உன்னை வெறுத்து உன் மேல கோவமா தான் இருந்தேன். ஆனா நீ அடிபட்டு கடந்தவும் என் ரத்தம் என் சதை தன்னால துடிச்சு என் மவங்கிற பாசத்தை நான் தான் ரொம்ப அன்பா வச்சிருக்கேன்னு புரிஞ்சுக்கிட்டேன். சரியா? அதனாலதான் உன்னை மன்னிச்சு ஏத்துக்கிட்டேன். ஆனா இந்த கல்யாண விஷயத்த நான் என்னைக்கு மன்னிக்க மாட்டேன், மறக்கவும் மாட்டேன் அன்னைக்கே சொல்லிட்டேன். திரும்பவும் இந்த கல்யாணம் நடந்துச்சுன்னா நான் அவமானம் தான் படணும்.
அப்பா, இதுல என்ன அவமானம் இருக்கு? இதுல யார் என்ன பேசுனா என்ன? இந்த கல்யாணம் நடந்தா பாரு, பண்ணையார் தான் அந்தஸ்தை விட்டு வந்து எவ்வளோ கீழே இருந்து கல்யாணம் நடத்தி வைக்கிறாருன்னு உங்களை பெருமையா தான்ப்பா பேசுவாங்க அந்த ஊர்க்காரங்க.
ஆமா ஆமா பேசுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னு எங்களுக்கு தெரியாதா? இந்த பண்ணையாரு பணக்காரு பணக்காரு பீத்திக்கிட்டாரு, இன்னைக்கு பாரு சாக்கடை கூட சம்மந்தம் வச்சுக்கிறாருன்னா பேசுவாங்க.
இங்க பாரு பாண்டி, நீ என்ன சொன்னாலும் சரி, உனக்கு என்ன ஆசையா இருந்தாலும் நான் நிறைவேற்றுவேன். ஆனா இந்த விஷயத்துல என்னால எதுவுமே செய்ய முடியாது. உனக்கு இந்த சொத்து பத்து நகை நட்டு வீடு வாசல் எது வேணாலும் கேளு, நான் உனக்காக செய்யறேன். ஆனா என் தன்மானத்தை மட்டும் என்னைக்கு நான் இழக்க விரும்பல.
அப்பா, நீங்களே இவ்வளவு தூரம் சொல்றப்ப நான் உங்க புள்ளப்பா. நீங்க 8 அடி பாஞ்சா நான் 16 அடி பாய்வேன். அதே தான் நானும் சொல்றேன். எனக்கு வீடு வாசல் நகை நட்டு பணம் எதுவுமே முக்கியம் இல்லை. எனக்கு தேவை என் குடும்ப சந்தோஷம். எனக்கு பிடிச்ச பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிட்டு நிம்மதியா வாழணும். அதனால நான் திரும்பவும் தமிழ் செல்வி கழுத்துல தாலி கட்டுவேன். இந்த ஊர் அறிய, இந்த உலகம் அறிய, எல்லார் முன்னாடியும்.
பாண்டி, நான் சொல்றதை நீ கேட்கவே மாட்டியா? இது என்னைக்கு நடக்கவே நடக்காதுன்னு சொல்லிட்டேன்.
மறுபடியும் ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்களா? இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருந்தேன். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டீங்கன்னு திரும்ப எதுக்கு? பாண்டி, இது இதோட விடியா? ஏங்க, நீங்களும் நம்ம பிள்ளைக்காக இறங்கி வரக்கூடாதா?
என்ன பார்வதி சொல்ற? நான் இறங்கி வந்து என் தன்மானத்தை விட்டு திரும்பவும் தலை குனிஞ்சு நின்னு இவங்களுக்கு தாலி எடுத்து கொடுக்கணுமா? அது என்னைக்கு நடக்காது.
அப்பா, நீங்களே சவாலை விடுறப்ப உங்க பிள்ளை நான் சவாலை விடுறேன். சீக்கிரம் நான் தமிழ் செல்வி கழுத்துல தாலி கட்டுவேன். இந்த ஊரை கூட்டி பத்திரிக்கை அடிச்சு நீங்க தான் அந்த தாலியே எடுத்து எனக்கு கொடுப்பீங்க. இது நடக்கும்.
அது நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் நடக்காது பாண்டி.
நடத்தி காட்டல நான் வீரபாகுவோட பண்ணையாரோட பையன் இல்லை.
அதையும் தான் பாப்போம் பாண்டி. என் மகனுக்காக என்ன வேணாலும் செய்வேன். ஆனா என் தன்மானத்தை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். பாப்போம்.
ஏங்க மாமா தான் இப்படி சொல்லிட்டார்ல, எதுக்குங்க தேவையில்லாம விடுங்கங்க. இப்பதான் இந்த வீடு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. தேவையில்லாம சண்டையை உண்டாக்காதீங்க, விடுங்க. அதெல்லாம் ஒண்ணு வேணாம். நான் உங்க பொண்டாட்டி ஆயிட்டேன்ல, அதுவே போதும்.
தமிழ், கல்யாணங்கிறது நம்ம ஜென்மத்திலே ஒரு தடவை நடக்கிறது. அது நமக்கு பிடிச்ச மாதிரி நமக்கு பிடிச்சவங்களோட ஆசையோட எல்லார் முன்னாடி நடக்கணும்னு என் ஆசை. சரியா? பணம் காசு இருந்துட்டா மட்டும் போதாது, எனக்கு நிம்மதியாக எல்லாமே நடக்கணும். இதை நான் நடத்தி காட்டுவேன். எங்கள் அப்பா கிட்ட எப்படி சம்மதம் வாங்கணும்னு எனக்கு தெரியும். நான் பார்த்துக்கிறேன் வீடு.
என்ன தமிழ் செல்வி, இப்படி ரெண்டு பேரும் கட்சி கட்டி நிக்கிறாங்க? என்ன ஆக போகுதுன்னு ஒண்ணுமே புரியல.
அத்தை நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். விடுங்க, அந்த கடவுள்கிட்ட விட்டுருவோம். எது நடக்குமோ அது நடக்கும். வாங்க உள்ள போலாம். என்னம்மா போட்டிக்கு போட்டி பலமா இருக்கு. இந்த போட்டியில யார் ஜெயிப்பான்னு தெரியலையே. ஒருவேளை பாண்டி மாமா எப்படி சம்மதம் வாங்கிருவாரோ? அடியே ஜோதி, எங்க அண்ணன் என்ன சொல்லிட்டல செத்தன் இருக்காரு. இதுக்கு மேல நடி வாக்கம், அது ஒண்ணும் நடக்காது.
என்ன தமிழ்செல்வி, கோயிலே பார்க்காத மாதிரி பார்த்துட்டு இருக்க?
இல்லைங்க, கோயிலுக்குலாம் வந்திருக்கேங்க. ஆனால் இப்போ வரும்போது ஏதோ புதுசாக போகிறத மாதிரி ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் மன நிம்மதியாகவும் இருக்கு.
ஏன் அப்படி சொல்ற? ஏன்?
இதுக்கு முன்னாடி நம்ம காதலிக்கும் போது வந்திருக்கோம். ஆனால் ஒரு பயத்தோட நம்ம சேருவோமா சேர மாட்டோமா அப்படி வந்திருக்கேன். கல்யாணத்துக்கு அப்புறம் கூட வந்திருக்கேன். ஆனால் உங்கள் கூட முழுசாக நான் மன நிறைஞ்சு வந்ததில்லை. ஏதோ நீங்கள் என்ன நினப்பில் இருப்பீங்கன்னு கூட தெரியாத அளவுக்கு தான் வந்திருக்கேன். ஆனால் இப்போ என் புருஷனா என் பாண்டி மாமா கூட வர்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எனக்கும் தான் தமிழ், உன்னை கோயிலுக்கு கூட்டிட்டு வரணும்னு எம்பிட்டு ஆசை தெரியுமா? இப்போ என் பொண்டாட்டியா உன்னை கூட்டிட்டு வந்திருக்கேன், இது போதும். ஆமா, ஏதோ உனக்கு குறையிற மாதிரி இருக்கே.
குறையிற மாதிரி இருக்கா? என்னங்க, எல்லாம் சரியா தானே இருக்கு?
இல்ல இல்ல, ஏதோ உனக்கு குறையிற மாதிரி இருக்கு.
என்னங்க சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே.
ஆ, நான் தான் நிறைய படத்துல பாத்திருக்கேனே, புது பொண்டாட்டிய கோயிலுக்கு கூட்டிட்டு வரும்போது பூ வாங்கி தருவாங்க. அதை தான் சொல்றேன், உன் தலையில பூ இல்ல பாரு.
ஐயோ ஐயோ, அதை தான் சொல்றீங்களா? சரி சரி, நம்ம சாமி கும்பிட்டு போகும்போது வாங்கி வச்சுக்கலாம் விடுங்க.
ஆ, அதெல்லாம் முடியாது முடியாது, உள்ள வரும்போதே வாங்கி தரணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன். இந்த நான் போய் வாங்கிட்டு வந்துடவா?
ஏங்க ஏங்க அலையறீங்க? வாங்க, அப்புறம் வாங்கிக்கலாம் போகும்போது.
அதெல்லாம் முடியாது முடியாது, நான் போய் வாங்கிட்டு வரேன், இரு. சரி சரி, ரொம்ப நேரம் நிக்காத, கால் வலிக்க போகுது என் பொண்டாட்டிக்கு. நீ உட்காந்துரு, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரி சரி, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க.
நீ உட்காருடி, நான் வரேன்.
சரிங்க, உட்காந்துருக்கீங்க, நீங்க போயிட்டு வாங்க. ஐயோ ஐயோ, இவரு வேற இப்படி பண்றாரு. தமிழே தமிழே அக்கா, கோமதி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் தமிழே, நீ எப்படி இருக்க? ஆமா, உன் குடும்பத்துல அப்படி இப்படி கேள்விப்பட்டேன், இப்போ வீட்டுக்காரர் நல்லா இருக்காரா? ஆ, நல்லா இருக்காருக்கா. ஆமாக்கா, அவருக்கு தலையில அடிபட்டு ரொம்ப ரத்தம் போய் ரொம்ப கஷ்டப்பட்டு அவரை காப்பாத்திட்டு வந்தோம். ஆனா அதுலயும் ஒரு சந்தோஷம் என்னன்னா, அவர் பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு அவருக்கு. ஆமா ஆமா, நானும் கேள்விப்பட்டேன். நான் மட்டுமா, இந்த ஊர்ல இருக்க எல்லாரும் தான் கேள்விப்பட்டோம். பரவாயில்ல, கடவுள் புண்ணியத்துல எல்லாம் நல்லபடி நடந்துருச்சே, அதுவே போதும். ஆமா ஆமாக்கா, ஐயோ உசுறு போய் உசுறு வந்துட்டு தெரியுமா? என்ன பண்றது, யார்கிட்ட சொல்றது, ஒண்ணுமே இல்லை. ஆறுதல் இல்லாம அனாதையா நின்னேன் தெரியுமா? ஆமா தமிழு, உங்க ஆத்தா கூட பாவம் நொந்துருச்சு தெரியுமா? இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு ஒரே அழுக, பாவம் நிம்மதியாவே இல்லை. அது மட்டும் இல்ல, உங்க ஐயன்ட்ட கூட உன்னை பார்க்க போன்னு கேட்டுச்சு தெரியுமா? என்னக்கா சொல்றீங்க? ஆமா தமிழு, உங்க ஆத்தா ரொம்ப நொந்து போயிடுச்சு. உன் புருஷனுக்கு நல்லாவும் தெரிஞ்சோன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. ஆனா உங்க ரெண்டு பேத்தையும் பார்க்கணும், உன் கூட ஆறுதலா நிக்கணும், என் புள்ள ஒத்தையில நிப்பான்னு ஒரே வருத்தம். ஆமாக்கா, அந்த நேரத்துல எங்க ஆத்தா என் கூட இருந்திருந்தா எனக்கு இன்னும் கொஞ்சம் தெம்பா தான் இருந்திருக்கும். என்ன பண்றது, நான் ஒத்தையா ஆயிட்டேன். கவலைப்படாத, அந்த ஆத்தா புண்ணியத்துல எல்லாம் சரியாயிடுச்சு. இப்போ உன் புருஷனும் உன் கூட துணையா இருக்காரு, இதுக்கு மேல என்ன இருக்கு? சரி சரி, நீ மட்டும் ஒத்தையிலையா வந்த? இல்லக்கா, அவரும் தான் வந்திருக்காரு. இந்த பூ அங்க போயிருக்காரு. அவரும் சும்மா சொல்லக்கூடாது தமிழ், நல்ல தங்கமான பையன்தான், உன்னை நல்லா பார்த்துக்குவாரு. என்ன உங்க ஆத்தாக்கு உங்களை ஜோடியா பார்க்கணும்னு ஆசை தான், டெய்லி புலம்பிட்டு இருக்கு, எப்படியாவது பாத்துடணும் பாத்துடணும்னு. அதுவும் மாப்பிள்ளைக்கு இப்படி ஆனதும் ரொம்ப வருத்தத்தோட இருந்துச்சா, அதான் முடிஞ்சா ஒரு எட்டு பாரு தமிழ் உன் ஆத்தாவை. எனக்கு மட்டும் ஆசை இல்லையாக்கா, என்ன பண்றது, இங்கிட்டு என் மாமனார் குடும்பம், அங்கிட்டு எங்க அப்பாவும் என்னை ஏத்துக்கல, நான் எங்க போய் சொல்றது?
சரி சரி, முடிஞ்சா போய் பாரு. அது வருத்தத்தோட இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படும். அதுக்கு தான் சொன்னேன்.
தமிழ்.
தம்பி நல்லா இருக்கியா பாண்டி?
ஆ நல்லா இருக்கேன்க்கா.
சரி சரி, நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டேன். உடம்ப பாத்துக்கங்க. தமிழ்ச்செல்வி நான் வாரேன். ஆ சரிக்கா.
தமிழ்ச்செல்வி யாரு இது?
எங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற அக்காங்க பார்த்துட்டு போனாங்க கோயில் யதார்த்தமா.
சரி சரி, இந்த பூவை வச்சுக்கோ.
ஆ சரிங்க, கொடுங்க.
தமிழ் என்னடி ஆச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்க? நான் போனப்ப இருந்த சந்தோஷம் உன் முகத்துல இல்லையே, என்னாச்சுப்பா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, வாங்க சாமி கும்பிட போலாம்.
ஏய் நீ பொய் சொல்லாத தமிழ், எனக்கு உன்னை பத்தி தெரியாதா? உன் மூஞ்சே வாடி போயிருக்கு, என்னாச்சு சொல்லுடி.
இல்லைங்க, கோமதி அக்கா வந்தாங்கல்ல, அவங்க எங்கள் ஆத்தா பற்றி சொன்னாங்க. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. உங்களுக்கு உடம்பு சரியில்லாத போது எங்கள் ஆத்தா ரொம்ப வருத்தப்பட்டிருக்கு. எங்கள் ஆத்தா நம்ம ரெண்டு பேத்தையும் பார்க்கணும், எனக்கு ஆறுதலாக இருக்கணும்னு நினச்சிருக்கு.
அதுக்கேண்டி வந்து பாத்துருக்க வேண்டியதானே உங்க அம்மா?
எங்கே வந்து பார்க்கறது? அங்கே போனால் எங்கள் அப்பா வைவாரு, இங்கே வந்தால் உங்கள் அத்தை, உங்கள் அப்பா, ஜோதி எல்லாருமே சேர்ந்துட்டு எங்கள் அம்மாவை அசிங்கப்படுத்துவாங்க. அதை மீறி எப்படி எங்கள் ஆத்தா வரும் சொல்லுங்க?
அப்படியா? சரி விடு, இப்ப என்ன, அதான் நான் சரியாகி வந்துட்டேன்ல.
இல்லைங்க, எங்கள் ஆத்தாக்கு ஒரே மனசு சரியில்லையா. உங்களுக்கு உடம்பு சரியில்லாதவருக்கும் ரொம்ப ஏங்கி போயிடுச்சு அவங்கள பார்க்கணுன்னு. அதான் அந்த அக்கா முடிஞ்சா உங்கள் ஆத்தாவை பாருன்னு சொன்னுச்சு. அதான் மனசுக்கு ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குது. நான் ஒத்தையில இருந்த மாதிரி எங்கள் ஆத்தாவும் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கும்.
இப்ப என்ன, உங்க ஆத்தாவை பார்க்கணும் அப்படிதானே? வா போய் பார்ப்போம்.
ஏங்க என்ன சொல்றீங்கங்க? அதெல்லாம் சரி வராது. உங்க வீட்டுக்கு தெரிஞ்சாலும் அவ்வளோதான், எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சாலும் அவ்வளோதான். வேணாம் வேணாம்.
இங்க பாரு, இது நம்ம ரெண்டு பேரும் எடுக்கிற முடிவு. உங்க அம்மாவை பார்க்க உன் புருஷன் நான் தான் பர்மிஷன் தரணும், சரியா? வேற யாரையும் தரணும்னு அவசியம் இல்ல. நீ வா, நான் கூட்டிட்டு போய் காட்டுறேன், வா வா.
ஏங்க வேணாங்க, பிரச்சனை எதுவும் வந்துட போகுது. வேணாம் வேணாம்.
நீ இப்ப எந்திரிக்கிறியா இல்லையா? வா, சாமி கும்பிட்டு உங்க ஆத்தாவை பார்த்துட்டு வரலாம், வா எந்திரி. உன் புருஷன் நான் சொல்றேன், நான் சொல்றதை கேளு, சரியா? வா போலாம்.
ஏங்க ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
ஏய் சீ, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள என்ன thanks அது இதுன்னு, வாடி போலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லா பாத்தீங்களா? ஸ்கிப் பண்ணா பாத்தீங்களா? அப்ப இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, பண்ணையாருக்கு என்ன நோய் இருப்பதாக சொன்னார்? மறுபடியும் சொல்றேன், பண்ணையாருக்கு என்ன நோய் இருப்பதாக சொன்னார்? உங்க பதில சீக்கிரம் அனுப்புங்க. முதல் 10 பேர் அடுத்த நாள் எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். பதிலோட சேர்த்து உங்க பேரையும் உங்க ஊரையும் கண்டிப்பா அனுப்புங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிட்ட சொல்லி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Bye, love you all.